உள்ளம்ங்கிற வண்டி அல்லாஹ்வை தேடி ஓடணுங்கிறாங்க. அப்ப நம்மளுடைய உள்ளத்துல எந்த நேரம் நம்ம அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு திக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்கோமா? நம்ம அமைதியாக இருந்தாலும் நம்ம உள்ளம் சொல்றத காதுல கேட்குமா? நல்லோர்கள் ஓதுறது. நம்ம வாயில திறந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல தேவையில்லை, அல்லான்னு சொல்லாது. அவங்க அந்த ஓதி அந்த பயிற்சி என்ன ஆகுமா, அந்த உள்ள முணுமுணுக்கிறத அவங்க காதுல கேட்ட உடனே அவங்க நாவு முணுமுணுக்குமா. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இப்பவும். அப்ப நாம அந்த அல்லாவை நோக்கி நம்ம வண்டி ஓடணும்டா நம்மளுடைய உள்ளத்தை என்ன செய்யணும், வண்டியை போல வச்சிருக்கணும். அந்த வண்டிக்கு ரெண்டு சக்கரம் தேவை. அந்த ரெண்டு சக்கரமும் தாய் தந்தையாக இருக்கக்கூடிய நல்லவர்களாகவும் இருக்கலாம்ல. வேற வெளியே போய் நல்லவர்கள் நல்லவர்கள் தேடுறதை விட நம்மளுக்குள்ளே நல்லவர்கள் இல்லாம இருக்கமா? இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு திருடன் பார்த்தான்னா அடுத்தவங்களை பார்த்தாலும் திருடன் தான் நினைப்பான். நான் ஒரு தப்பு செஞ்சேன்னா அடுத்தவங்களை பார்க்கும்போது என்ன ஆகும், இவங்களும் அந்த தப்பு செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறது என்ன வரும். நான் தப்பு செய்யலைன்னா அவங்களே தப்பு செஞ்சு சொன்னா கூட இல்லை நல்லா தீர விசாரிங்க, அவங்களாம் செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அப்ப அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வண்டி எங்கே போகணும், அல்லாஹ்வை தேடி ஓடக்கூடியதாக இருக்கட்டும்னு கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. அடுத்ததாக சொல்றாங்க, உள்ளம் என்பது காலி மைதானம். உள்ளம் என்பது காலி மைதானம். காலி மைதானத்துல இந்த மைதானத்துக்குள்ள என்ன எல்லாம் வரும்? மலக்குமார்களும் வருவாங்க, சைத்தானும் வருவான், கூட்டம் சண்டையிடுற கூட்டம். மைதானம் எல்லாரும் தானே சேரக்கூடியதானே ஒரு மைதானம். அப்ப அந்த மைதானத்துக்குள்ள நம்ம வர்றதாக இருந்தா அதுதான் மறுமை. அந்த மைதானம் தான் நம்மளுக்கு மறுமையாக அல்லாஹ் தஆலா தரப்போறான். இப்ப ஒரு கதவை திறந்தா வாழ்க்கைங்கிறது ஒரு கதவு மாதிரி, அதை திறந்துட்டோம்னா அங்கிட்டு எல்லா பில்டிங் தெரியாதான், அவ்வளவும் மைதானம், அதுதான் மரணம் அப்படிங்கிறாங்க முன்னோர்கள். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய உள்ளத்தை மைதானத்தை போல வச்சுட்டு அதுல எந்த விதமான தீங்கும் இல்லாம இருக்கிறதாக இருந்துச்சுன்னா நம்ம உள்ள எப்படி இருக்குமா? சுபஹானல்லாஹ், கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உள்ளத்தோட ஒப்பிட்டு சொல்றாங்க கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய உள்ளம் எப்படி இருந்துச்சுங்கிறத இன்னைக்கு கல்வியின் கடல் அப்படின்னு அவங்கள சொல்லப்படுது. கல்வியின் கடல். அப்ப அப்படிப்பட்ட கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இதையெல்லாம் எழுதுறதாக இருந்தா எவ்வளவு ஆய்வு செஞ்சு எழுதியிருப்பாங்க. அப்ப நாமளும் இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய உள்ள ஒரு கோழி இறகு இருக்கு, காத்துல பறக்குதுன்னு பாருங்களேன், அது எப்படிலாம் பறக்கும்? அது விரும்பிய பக்கமெல்லாம் காத்து எப்படி அடிக்குதோ அது பக்கமெல்லாம் பறக்கும். அப்ப நம்மளுடைய உள்ளத்தை அப்படி பறக்க விடாம அல்லாவும் ரசூலும் காட்டி கொடுத்த வழிமுறையில நம்ம வாழக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறதுக்கு எத்தனையோ சான்றிதழ்மா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலம் வரும், பாலைவனத்தில் சோலைவனம் ஆகும்டாங்க. இப்ப மக்காவுல அந்த ஒரு மக்காவை தாண்டி உள்ள மலை பிரதேசத்துல செடிகள் எல்லாம் முளைச்சு வருமாம்.
சொல்றத கேட்கறத நம்ம என்ன கண்ணுல பார்க்கல. செடிகள் எல்லாம் முளைச்சு வருதான், பனிகள் கொட்டுதான். சுபஹானல்லாஹ், பனி எப்படி கொட்டும்? பனி வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து கல்லுகள் உறைஞ்சு இருக்கிற பாலைவனத்துல பனி கொட்டாது. கற்கள் குவிந்து இருக்கிற மனிதர்கள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல நிறைய பனி கொட்டும். இப்ப பாலைவனத்துல பனி கொட்டுது, பாலைவனம் சோலைவனம் ஆகும்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நீர் ஊற்று ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கான் பாலைவனத்துல. அப்ப அல்லாஹு தஆலா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 வருடங்களுக்கு முன்னால சொன்ன நிகழ்வை இப்ப நம்ம கேட்கவும் பார்க்கவும் வச்சிருக்கானே. நம்மளுடைய சந்ததிகள் இதெல்லாம் விவரம் தெரிகிறதுனால தானே பார்க்குறோம், கேட்குறோம், அல்லாட்ட மன்னிப்பு கேட்குறோம். நம்ம அந்த தாக்கம் நம்மளுக்கு வருது. நம்மளுடைய சந்ததிகளுக்கு சொல்லி கொடுக்காம இருந்தோம்டா. இப்ப பிள்ளைகளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கை வரலாறுகளை சொல்லுங்கண்டா அந்த பிள்ளைகளுக்கு சொல்ல தெரியுதா? பெரியவங்களுக்கு, பெரிய பிள்ளை வளர்ந்து வரக்கூடிய பெரிய பிள்ளைங்களுக்கே தெரியலையே. தந்தை பேர் என்ன, ரசூலுல்லாஹ்வுடைய தந்தை பேர் என்ன, தாய் பேர் என்ன? நானே அம்மா மம்மி டாடி தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அவங்க பேரை தெரிஞ்சு என்ன செய்ய சொல்றீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நாகரிக நாட்கள்ல பிள்ளைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு நம்ம மார்க்க உபதேசங்களை நம்ம என்ன சொல்லி கொடுத்து அந்த காலி மைதானத்துல நம்ம எதையெல்லாம் அதில் உருவாக்குறோம். இப்ப நம்மளுக்கு ஒரு இடத்த கொடுத்து உங்க நோக்கத்துக்கு விவசாயம் செய்யுங்கன்னு நம்மகிட்ட கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்த கொடுத்து நீங்க விவசாயம் செய்யுங்கன்னு நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. நம்ம என்னெல்லாம் செய்வோம்? அதுல நல்லா விளைஞ்சு வரக்கூடிய பக்குவம் இருக்கு. நம்ம என்னெல்லாம் நம்மளுக்குன்னு அதை கொடுத்துட்டாங்கண்டா நம்ம என்னெல்லாம் செய்வோம்? நல்லா ஒரு கண நேரம் யோசிச்சு பார்ப்போமே. வாடகை வீட்டுல இருந்தா கூட மாடியில பூந்தொட்டி வைக்கிறதுக்கு ஆசைப்படுறோம். ஒவ்வொரு வீட்டுகளில் காய்கறிலாம் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு, பழங்கள்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. கொய்யா பழம்லாம் பறிச்சு எனக்கு வருது, நான் திங்கிறதுனால சொல்றேன். அதை பூக்கள் பூத்து கொண்டுட்டு வர்றாங்க. நம்மளுக்குன்னு உள்ள இடம்னால தானே அதை செய்யறோம். அப்ப நம்மள்ட்ட அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிற அந்த காலி மைதானத்துல எதை நம்ம உருவாக்கிட்டு போக போறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? நாளை அடுத்த நொடி மறுமை வரும் தெரியும் போது கூட ஒரு மரத்தை நடுங்கள்ன்றாங்க. எதுக்காக சொன்னாங்க? அந்த நன்மை உனக்கு எழுதப்படும்டாங்க. இப்னு தானான்னு ஒரு பெரியார் இருந்தாங்க. அவங்க வயசான முதியவர். அவங்க என்ன செய்யறாங்க, மரக்கன்று நட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹாரூன் ரஷீத் பாதுஷா போய் கேட்குறாங்க, இந்த மரக்கன்று என்ன பலன் தரும் அப்படிங்கிறாங்க. என்ன பலன் தரும் அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொல்றாங்க, அது மறந்து பழமாகி காய் காய்ச்சி கொடுக்கும். நீங்க இது கொடுக்குற வரைக்கும் உங்களுக்கு ஹயாத்து இருக்குமா? ஏன்னா அவங்க வயதானவங்க.
அந்த வார்த்தை அவங்க கேட்ட உடனே அந்த இப்படித்தானா ரஹமத்துல்லாஹி அலைஹி அந்த பெரியார் சொல்றாங்க, நான் இல்லாட்டாலும் என் சந்ததி பலன் பெறும் அல்லவா, நான் அதுக்காக இதை நட்டுக்கிட்டு இருக்கேன்டாங்க. அப்ப ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுக்கு அல்லாஹ் தஆலா அந்த வார்த்தையை கொண்டு ஹிதாயத்தை கொடுத்தான். சுபஹானல்லாஹ். அப்ப நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைகள்கிட்டையும் நம்ம குடும்பத்தார்கிட்டையும் நம்ம காலி மைதானம் எனக்கு எல்லாம் தெரியுங்கிற பேச்சுல பேசாம அந்த பிள்ளைகளுக்கு நடத்தக்கூடிய வாய்ப்புல அந்த கணவரை நான் வழி அல்லாஹ் நாளைக்கு கேட்பானே, உனக்கு கணவரை கொடுத்தனே, அந்த கணவருக்காக நீ என்ன செஞ்ச? நான் சமையல் நல்லா சூப்பரா பண்ணி கொடுப்பேன், துணி நல்லா பளிச்சுன்னு துவைச்சு போடுவேன், குழந்தை இத்தனை பெற்று கொடுத்தேன், இதை மட்டும் சொன்னா போதுமா? மார்க்கத்தை அந்த கணவருக்கு நீ என்ன சொல்லி கொடுத்த? அந்த மனைவிக்கு நீ என்ன சொல்லி கொடுத்த? இன்னைக்கு கணவர் மனைவிக்குள்ள மத்தியில மார்க்க பேச்சுக்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. எப்படி எத்தனை பேர் மார்க்க லொகர் தொழுதுட்டீங்களா, அசரு தொழுதுட்டீங்களான்னு கேட்கக்கூடிய மனைவிமார்கள் எத்தனை பேர் இருக்கும்? எஷா தொழுதுட்டீங்களா, வித்திர தொழுதுட்ட. ஒரு சில ஆண்கள் வந்து எஷாவை மட்டும் தொழுதுட்டு வந்துடுறாங்க பள்ளியில ஜமாத்தோட, வித்திரு தொழுகிறது இல்லை, வந்து படுத்துறாங்க. அந்த கணவர்கிட்ட ஞாபகம் ஊட்டக்கூடிய மனைவிமார்கள் இந்த கூட்டத்துல எத்தனை பேர் இருக்கும்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அறிஞ்சவன். நம்ம வந்து யாரையும் வெளிப்படுத்தல, அவங்கவுங்களுக்கு தெரியும். சுபுகு தொழுகைக்கு மனைவியை கணவர் எழுப்பி விடுறவரும் மனைவியை கணவர் எழுப்பி விடுறவங்க எத்தனை பேர் இருக்கோம் இங்க? நம்மளையே நம்ம கொஸ்டின் கேட்டுக்கிறோம். ஆனா நான் எல்லாம் பேசுவேன், குரானை பத்தி பேசுவேன், ஹதீஸை பத்தி பேசுவேன், இமாமார்களை பத்தி பேசுவேன், எல்லார பத்தியும் நான் பேசுவேன். ஆனா இந்த சுபு தொழுகை என்கிட்ட கிடையாது, வித்ருடைய தொழுகை என்கிட்ட கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ஒரு மனிதனுக்கு முனாஃபிக் என்ற அந்த மனிதனை எப்படி அறிய வேண்டும் தெரியுமா? சுபுகுடைய தொழுகையும் இஷாவுடைய தொழுகையும் யாருக்கு பாரமாக உள்ளதோ அவன் முனாஃபிக்குன்ட்டாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. இஷா நேரம் வரவும் உனக்கு ஒரு பதட்டம் வர வேணாமா? சுபுவுடைய நேரம் வரவும் பதட்டம் வர வேணாமா? இதை தொழுகாட்ட ரசூல்லா சொல்லியிருக்காங்களே, நம்மளுக்கு அது ரெண்டுமே தூக்கத்துல கழியக்கூடிய நாளுக்கு நேரம் தானே. இஷாவுடைய நேரம் நம்மளுக்கு ரொம்ப அசதி வர நேரம், பகம் பூரா வேலை. நம்ம ஒரு வேளையும் உடல் உழைப்பு இப்ப கிடையவே கிடையாது. அதனாலதான் அல்ல மன உழைப்பை நிறைய கொடுத்துட்டான். யாரை பாரு மனசு சரியில்லை, யாரை பாரு. ஒரு 1ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு வாண்டி என்கிட்ட கேட்குது, என்னைய பார்த்து கேட்குது, அலிமா ஏன் உங்க முகம் வாடி இருக்கு, மனசு சரியில்லையா, என்ன செய்யுதுன்னு கேட்டுச்சுன்னா அது வேற விஷயம். அது கேட்குற வார்த்தை மனசு சரியில்லையா. ஏம்மா மனசு சரியில்லாம போறதுக்கு உனக்கு மனசு எங்கே இருக்கு, இது கூட உங்களுக்கு தெரியலையா? அதுங்க நான் தான் சொல்லி கொடுக்கணும். அது அவங்க அவங்க ரீதியில அவங்க பேசுறாங்க. அப்ப இப்ப ரொம்ப பேருக்கு மன உளைச்சலுங்கிறது எல்லா காலத்து இப்ப ரொம்ப யாருக்காவது அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டேன், இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ், என்ன செய்யறதுன்னு அந்த அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது.
அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொருவர்களும் மனதுல பதிய வைப்போம். நம்மளுடைய வாழ்க்கை என்கிறது காலி மைதானம். அல்லாஹ் நம்மகிட்ட கொடுத்தது உங்களுக்குன்னு கொடுத்துட்டான். அந்த கொடுத்த அந்த உள்ளத்தை நம்ம எதை கொண்டு நிரப்ப போறோம்? நல்ல குடும்பத்தை உருவாக்கி இருக்கோமா? நல்ல அமல்களை உருவாக்கி இருக்கோமா? மார்க்க பற்றுடன் வாழக்கூடிய வழிமுறையான மாகுல் அந்த குடும்பத்தை கொண்டு வந்திருக்கோமா? எத்தனை பேர் கற்ற வீட்டுகள்ல கூட அமல்கள் குறைவாக இருக்கிறத பார்க்கும்போது மனசு ரொம்ப வலிக்குது. அது என்ன ஆயிரும்? இப்லீஸ் என்ன சொல்லுவான் தெரியுமா? அவங்களே அவ்வளவு ஓதுனவங்க, அவங்க எப்படி இருக்காங்க பத்தியா, நீ என்ன ரொம்ப பில்டப் போட்டுக்கிட்டு தெரியற, அவங்கெல்லாம் எப்படி ஓதுறவங்க, எப்படி தொழுகிறவங்க, அவங்கெல்லாம் பத்தியா எத்தனை ஹஜ்ஜு செஞ்சிருக்காங்க, நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு என்ன செஞ்சிருவான்? நம்மளுடைய அமல்களை தடை போட ஆரம்பிப்பான். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப அந்த அடிப்படையில உள்ளத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் நல்லவர்கள் நம்மளுக்கு தேவை. அந்த மைதானத்தில் நம்ம பயிரிடுவது, உள்ளம்ங்கிற மைதானத்தில் நம்ம பயிரிடுவது தொழுகையாக, திக்கிராக, நோன்பாக, நம்மளுடைய நல்ல அமல்களாக, நம் நல்ல குடும்பமாக, பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய நல்ல வார்த்தைகளாக, இதையெல்லாம் நம்ம பயிரிட்டோம்டா நாளை மறுமைக்கு நம்ம போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக் இருக்கே, சக்கராத்துங்கிற ஸ்பீட் பிரேக் இருக்கு இல்லையா? அந்த சக்கராத்துங்கிற ஸ்பீட் பிரேக் அனுபவிச்சு தானே ஆகணும் எல்லாரும். ஐசா சித்திகா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க இல்லையா, யாரோ நல்ல நான் யாராவது ஒரு மனிதனுக்கு சக்கராத்து வருத்தமே இல்லைன்னு யாரும் சொன்னா நான் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ரசூல்லாவே சக்கராத்து வருத்தத்துல இருந்தாங்க, அவங்கள விடவா நல்லவங்க இருக்காங்க உலகத்துல. அப்ப எல்லாருமே சக்கராத்து வருத்தத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் தான். அப்ப அந்த அனுபவிக்கும் போது நம்மளுடைய காலி மைதானம்ங்கிற உள்ளத்துல இதையெல்லாம் விதைச்சு இருந்திருந்தோம்டா இன்ஷா அல்லாஹ் அந்த ரூஹ் போகக்கூடிய அந்த விவசாயத்தை நம்ம முடிக்கிற அந்த நேரத்துல லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற சொல்லுடன் நம்மளுடைய அமல்கள் அறுவடை பண்ணப்படும் அப்படின்னு கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்தது நாலாவதாக சொல்றாங்க, உள்ளம் என்பது அல்லாஹ்வின் ரகசிய அறை. அர்ஷுல்லா அல்லாஹ்வுடைய ரகசிய அறை. இதுல யாரை வைக்கணும் யாரை எடுக்கணும் அப்படின்னு நீங்க கற்றுக் கொடுக்க வழிகாட்டியாதான் நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் தந்தான். யாரை வைக்கணும் யாரை எடுக்கணும் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன வரலாறு தான். பிலால் ரலி அல்லாஹ் தஆலாட்ட கேட்குறாங்க, என் உங்க உள்ளத்துல எனக்கு இடம் இருக்கா? யார் கேட்கிறா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலி அல்லாஹ் தஆலான்கிட்ட கேட்குறாங்க, உங்களுடைய உள்ளத்துல எனக்கு இடம் இருக்கா பிலாலேன்னு கேட்குறாங்க. பிலால் ரலி அல்லாஹ் தஆலா என்ன சொன்னாங்க தெரியுமா? யார சொல்லல இடம் இல்லைன்ட்டாங்க. இருந்த சஹாபாக்களுக்கெல்லாம் சாக்கு. பிலால் ரலியல்லாஹு அப்படி சொல்லிட்டாங்கன்னா இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. யாருக்கு? ரசூலுக்கு இடம் இல்லைன்ட்டாங்க. இப்ப அவங்களுக்கு எல்லாரும் சஹாபாக்கள்லாம் அப்படி அதிர்ச்சியில இருக்கிற நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்முறுவல் பூத்தவர்களாக பிலால் ரலியல்லாஹு தஆலாவை பாக்குறாங்க. இப்பதான் பிலால் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, என்னுடைய உள்ளமெல்லாம் அல்லாஹ்வை நிரப்பி விட்டீர்களே யா ரசூலல்லாஹ், உங்களை நான் எங்கு வைப்பது?
சுப்ஹானல்லாஹ்.
அப்ப அந்த உள்ளத்துல நிரப்புறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாதிரியாக முன்னாலே இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம முன்னாடி அவங்க இல்ல, ஆனா அவங்களுடைய வழிமுறை இல்லையா? என்னைக்கோ ஒரு நாள் நம்ம திருமணம் முடிச்சிருக்கோம், பல வருடங்களாயிருக்கும், அந்த புடவையை தூக்கி வச்சு என் கல்யாண புடவை யாருக்கும் கொடுக்க மாட்டேன் சொல்லுவோமா இல்லையா? என் தாய் போட்ட நகை, என் தந்தை போட்ட, என் தந்தை கொடுத்த சொத்து, இதையெல்லாம் பத்திரப்படுத்துறோம் இல்லையா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையும் அவர்களுடைய சொற்களும் நம்மளுக்கு தேவையா தேவையில்லையா? அப்ப இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்சுல்லாங்கிற அந்த உள்ளத்துல அல்லாஹ்வை கொண்டாந்து பிலால் ரலியல்லாஹு தஆலாவுக்கு மட்டுமா நிரப்புனாங்க? பிலால் ரலியல்லாஹு தஆலாவுக்கு மட்டுமா நிரப்பிட்டு போனாங்க? நம்மளுக்கு தானே நிரப்பி இருக்காங்க. எப்படிப்பட்ட வார்த்தை சொன்னாங்க? அகதுன்னாங்க ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை மட்டுமே சொன்னாங்க. அல்லாஹு தஆலா அவங்களுக்கு எப்படிப்பட்ட தர்ஜாவை கொடுத்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஹ்ராஜ் பயணம் போயிட்டு வந்து கேட்கிறாங்க, பிலாலே உங்களுடைய காலடி சத்தத்தை நான் சொர்க்கத்தில் கேட்டேனேங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். சொர்க்கம்ங்கிறது எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, அதுல யார் யாரு போகும்னு தெரியாது. ஆனா நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு வந்து என்ன சொன்னாங்க? இல்ல, உங்களுடைய காலடி சத்தத்தை கேட்டமேன்னு சொல்லும் போது பிலால் ரலியல்லாஹு எவ்வளவு பூரிப்பா இருந்திருக்கும். நல்லா யோசனை பண்ணி, அகதுன்னு உறுதியாக சொன்ன அந்த காரணத்தினால தானே நம்மளும் சொல்றோமே குல்ஹுவல்லாஹ் அஹது சொல்லதானே செய்யறோம். நம்மளுக்கு இந்த சான்றிதழ் வேணும் இல்லையா? கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு மறுமையில சொர்க்கத்தை திறந்து விட்ட உடனே நம்ம தான் முதல்ல போவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துகள் தான் முதல்ல போவோம். அப்படி போகும்போது நம்மளுடைய முகங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தது பூரிப்புல போகுமா? எப்படிப்பட்ட பாக்கியம் அது கிடைக்கிறதாக இருந்தா நம்ம உள்ளமெல்லாம் ரப்பாக மாறுவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. என்ன நடந்தாலும் என் ரப்ப கொண்டதுதான். என்ன நடந்தா நல்லது நடந்தா அல்ஹம்துலில்லாஹ். அதே நேரத்துல நம்மளுக்கு எதா நம்மளுக்கு பிடிக்காது எல்லாம் கெட்டதுன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். மரணத்தை கூட ஒரு சிலர் கெட்டதுன்னு நினைக்கிறோம். நல்லது நடந்தா அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும், கெட்டது நடந்தா கூப்பிடாம போயிடலாம். கெட்டது எது? மரணமா? அப்படித்தான் நம்ம எடுத்துக்கிறோம். கல்யாணத்துக்கு கூப்பிட்டு போகணும், அது நல்லது. கெட்டதுங்கிறது மரணம் கிடையாது. மரணமும் நல்லது. உலகத்துல எல்லாரையும் நல்லா வாழ வச்சிருந்தாண்டே நிலைமை என்ன இருக்கும்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்த நபியில இருந்து நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி 1,24,000 நபிமார்களும் இருக்காங்க. அவங்களுடைய குடும்பங்கள்லாம் இருக்கு, எல்லா கவுமுகளும் இருக்காங்க. இது மறுமை. அப்ப மறுமையில தானே அப்படி இருப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளை மறுமையில 82 சப்புகள் நம்ம தான் இருப்போமா.
1,24,000 சப்புகள் எவ்வளவு பேர் நபிமார்கள் வந்திருக்காங்கல்ல, அவங்களுடைய கவுமுகள்லாம் எத்தனை வருவாங்கன்னு நீங்களே யோசனை பண்ணுங்க. நம்மளுடைய சப்புகள் 100 சப்பு இருக்கும். 100 சப்புல 82 சப்பு நம்ம இருக்கோம். நினைச்சு பாருங்களேன். அந்த 82 சப்புகளும் நூஹ் அலைஹி வஸல்லத்துடைய கப்பல்ல ஏறின கவுமுகள். அவங்க ஈமான கொண்டு வந்து சேர்த்தாங்க இல்லையா? அப்ப நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக பிறந்த நாம அல்லாஹ்வை நம்ம உள்ளத்துல நிறைக்கிறோமா? என்ன நடந்தாலும் ஏன் ரப்பு என்னைய பாத்துக்கிருவான், கைவிட மாட்டான். நானா காலத்துல என் கருவறை, தாயுடைய கருவறையில இருக்கும்போது நான் உணவே இல்லாம இருந்தேனே. என் தாயின் கொடி தொப்புள் கொடியில அல்லாஹ் எனக்கு உணவு கொடுத்தானே. அந்த ரப்பு நான் வெளியில வரும்போது நான் தவிச்சிடக்கூடாதுன்னு எந்த இடத்துல மெதுவாக இருக்குமோ அந்த இடத்துல எனக்கு அமுதம் கொடுத்தானே. உடம்புலயே இருக்கக்கூடிய இடங்கள்லயே ரொம்ப மென்மையானது ஒரு பெண்ணிட்ட இருக்கிறது தான். அந்த இடத்துல அல்லாஹ் அமுதத்தை கொடுத்தானே. அதை கொடுத்த உடனே சப்பி குடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்தானே அந்த பிள்ளைக்கு. அது அது நாக்கு, அந்த நாக்கு உறுதி, உதடு உறுதி, அந்த எதிர்கள் உறுதி. சுபஹானல்லாஹ், நம்ம கொஞ்சம் நினைச்சு பார்ப்போமா? நம்மளும் குழந்தையா இருந்தானே வந்தோம், பெரியவங்களா இருந்தே வரலையே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரியா நம்ம இறங்கணும் 60 முழத்துல இல்லையே. நம்ம எல்லாரும் குழந்தையா இருந்து வந்தவங்க. அதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்ப்போமே. அல்லாஹ்ல எவ்வளவு அழகா நம்மளை காப்பாத்திருக்கான். தூக்குறதுக்கு கைகள், படுக்கிறதுக்கு தொட்டில்கள், நம்மளை வளர்க்கறதுக்கு விதவிதமான ஆடைகள். ஒன்றது இது பிடிக்காது அந்த பிள்ளைக்கு, இது திங்க 3 மாத பிள்ளைக்கு எது அந்த பாலெல்லாம் பிடிக்காதான், இந்த மியூசிக்கெல்லாம் பிடிக்காதான். அந்த தாய் சொல்ற வார்த்தை 3 மாசம். அப்ப இதையெல்லாம் இந்த அன்பையெல்லாம் அல்லாஹ் எங்கிருந்து நம்மளுக்கு கொடுத்தான்? அப்படி கொடுத்து நம்மளை வளர வச்சு இத்தனை வருஷம் காப்பாத்துறான் அல்லாஹ், நம்மளை கை விட்டுருவானா? ஒருபோதும் அவன் விட மாட்டாங்கிற அந்த உறுதியை, அந்த எக்கீனை, அந்த தக்வாவை, அந்த தவக்குலை, அந்த இஹ்லாஸை நம்ம உள்ளமெல்லாம் கொண்டு வந்துட்டா ரப்பு ரப்புல் ஆலமீனாகவே நம்ம.